ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை அணி எதிரான எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம், இவர் தாங்க காரணம். அது மட்டும் இல்லாமல் என்னங்க அவர் இந்த வயசில் இப்படி விளையாடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி எதிரான தோல்விக்கு அவரை போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் லக்னோ அணி நட்சத்திர ஆல்ரவுண்டர் சொல்லாங்க மிச்சல் மார்ஷ் பார்த்தீங்கன்னா தோல்வி குறித்து சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மிச்சல் மார்ஷ் தோல்விக்கு அப்புறம் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நான் தோனிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த வயசில் இப்படி விளையாடுறாரு, கண்டிப்பாக எங்களோட தோல்விக்கு அதுதான் காரணம். கரெக்டாக தாங்க எங்கள் பிளான் பிளான் பண்ணி போயிடுச்சு. ஆனால் தோனி வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் அதிரடி ஆடி மேட்சை மாற்றி விட்டார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தப்பு தாங்க, பேட்டிங்கில் குறைஞ்சபட்சம் நாங்கள் இரநூறு ரன் அடிச்சிருக்கோம், இரநூறு ரன் அடிக்கல. இந்த ரன்னு போதாது இந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த போட்டியில் தப்பை திருத்திட்டு வருவோம். ஆனால் தோனியோட பேட்டிங் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. நாற்பத்தி மூணு வயசில் வந்து இப்படி விளையாடுறாரு, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபிட்னஸாக இருக்கார் தோனி. கண்டிப்பாக அதுக்கு தாங்க அவருக்கு அவ்வளோ கோடி ரசிகர்கள் இருக்காங்க, சென்னையில் சரி மற்ற இடத்துலையும் சரி. கண்டிப்பாக எங்களோட தப்பை திருத்தின்னு அடுத்த போட்டியில் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிச்சல் மார்ஷ் பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காரு. ஆனால் நம்ம தோனி பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு. கரெக்டுங்க. ஏன்னா தூபெல்லாம் நம்ம சிக்ஸர் தூபே, அப்புறம் ஆறு சம்மி அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். தலைவன் தோனி அடிக்கலாம் காலி இந்த மேட்ச் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப குரூஷியலாக போச்சுங்க. லாஸ்ட்டு ரெண்டு ஓவரில் வந்து தான் அடித்தாங்க. அதனால் இந்த மாதிரி நம்பி இவங்களே நம்பி இருந்தால் வேலை ஆகுதுன்னு சொல்லிட்டு தலை ஏறி இங்கே வாடா பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டாரு. ஆனால் ரிஷப் பண்ட் அவர் எந்த மேட்சுமே ஆடலைங்க இந்த சீசனில், நம்பிக்கிட்டு வந்து ஆட்டார். இதுதாங்க இந்த இதுவே. ஏன்னா பஞ்சாப்லேயும் சரி அந்த லெஃப்ட் ஹேண்ட் யங்ஸ்டார் ஒருத்தர் இருக்கார், எந்த மேட்ச் ஆடல நம்பிக்கிட்டு ஆட்டார். இன்றைக்கி வந்து இவர் இந்த மேட்ச் எந்த மேட்ச் ஆடாதோ ரிஷப் பண்ட் நம்பிக்கிட்டு ஆடுறாரு. நம்மளுக்கு வந்து சோதனை என்னன்னு தெரில. ஓகே விடுங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் சென்னை அணி தனது ரெண்டாவது வெற்றியை பதிவு செஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஐபிஎல்ல முடிஞ்சிச்சு. இன்னும் ஏழு போட்டி செகண்ட் ஹாஃபில் இருக்குது. ஏழில் கொஞ்சம் குறைஞ்சபட்சம் நம்ம அஞ்சுலேருந்து ஆறு ஜெயிச்சா பிளே ஆஃப்ஸுக்கு போகலாம். பார்க்கலாம், பொறுத்து வந்து போகிறோமா இல்லையான்னு. ஆனால் டவுட்டு எனக்கு என்னங்க, போகிறோமா இல்லையோ, ஆனால் சண்டை செய்யணும், சண்டை செஞ்சு ஜெயிக்கணும். பார்க்கலாம், அது ஜெயிச்சுன்னு வந்தாலே மேக்ஸிமம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி தோல்வி சரி வெற்றிக்கு என்ன காரணம், லக்னோ தோல்விக்கு என்ன காரணம், தலை வந்து லாஸ்ட் ஃபினிஷிங் எப்படி இருந்துச்சு, உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். லக்னோ அணி இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸுக்கு போகுமா இல்லை சென்னை அணி இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸுக்கு போகுமா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.